குழந்தைய வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும் இல்லை ஒரு வழி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தைரியமாக உங்கள் குழந்தை கையில் நீங்கள் ஒரு ஃபோனை கொடுங்க வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம் ஆட்டோமேட்டிக்காக குழந்தையோட லைஃபு கீழே போயிட்டே இருக்கும் ரொம்ப முக்கியம் ஸ்க்ரீன் டைம் ஸ்க்ரீன் டைமை குழந்தைக்கு எவ்வளோ கிழக்கு நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோ கிழக்கு உங்கள் குழந்தையோட ஃபோக்கஸ் ஆகட்டும் கான்சன்ட்ரேஷன் எல்லாத்த விட பேச்சு திங்கிங் கெப்பாசிட்டி இது ரொம்ப முக்கியம் எவ்வளோ கிழக்கு உங்கள் குழந்த ஃபோன்லேயே இருக்கிறானோ முதல்ல அவன் ஸ்டாப் ஆகிறது அவனோட பேச்சு அதுக்கப்புறம் யோசிக்கிற திறன் கண்டிப்பாக போயிடும் குழந்தை குழந்தை வர மேம் இன்னும் என் குழந்தை பேச ஆரம்பிக்கணும் சரி ஃபிசிக்கல் ப்ராப்ளத்தினாலும் ஒரு குழந்தை பேசலைன்னா அது வேறு ஆனால் நம்ம குழந்தை கையில் மீடியாவை ஃபோனு கேஜெட்ஸை என்னென்னத்தையும் கொடுத்து அந்த குழந்தையோட பேச்சு திறனை ஸ்டாப் பண்ணோம்னா தப்பு எங்கே நம்மளுக்கு குழந்தை உங்ககிட்ட வந்து ஃபோன் கேட்கல என் குழந்தை ஃபோன் பார்த்தாதான் சாப்பிடும் வேண்டாம் நீங்கள் ஃபோனை கொடுத்துட்டீங்க பார்த்துட்டு சாப்பிட்ற முதல்ல உன் குழந்தைக்கு என்ன சாப்பிட்றன்றது குழந்தைக்கு தெரியணும் அப்போ அந்த ஃபோன் அந்த கையிலேருந்து வாங்க ஸோ எவ்வளோக்கு இருக்கு குழந்தையோட ஸ்க்ரீன் டைமை நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோ குழுக்கு ரொம்ப அழகான லைஃப்பு உங்கள் குழந்தைங்களுக்கு தரீங்க மெயின் ஃபேச்சு யோசிக்கிற திறன் எல்லாமே போயிடும் எல்லாத்தை விட உங்களோட இருக்கிற அந்த டைமும் போயிடும்